சாமி நீங்க குரு எப்படி நம்ம குரு என்னோட குரு பேரு வந்து யோகி ஸ்ரீ ராமானந்த குரு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும் என்னோட குரு வந்து என்னுடைய தாய் மாமா ஏன் தாய் மாமா அப்படிங்கறத அழுத்தமா சொல்றேன்னா நான் முன் ஜென்மத்திலே ஆசிரமத்தை விட்டு தப்பிச்சு ஓடினும் நிறைய வாட்டி தீர்மானம் பண்ணிருக்கிறேன் அப்போ ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு எப்படின்னு கேட்டீங்கன்னா நான் இப்ப வாழ்றது கூட நான் பொற்காலமா நான் நினைக்கல அவரு கூட அந்த நேரத்துல இருந்ததுதான் நான் பொற்காலமா நான் நினைக்கிறேன் எந்த இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து நீங்க நம்பாமே தான் இருந்தீங்க சரி சொல்றதா சொல்லிட்டு இருந்தீங்க ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து ஒரு ஞானம் கிடைச்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு அது எந்த இடத்துல கிடைச்சு தூங்கி எந்திப்பேன் தூங்கி எந்திரிச்சிட்டு புத்தகத்தை படிக்கிறது இப்படியே மூணு நாள் அந்த புத்தகத்தை படித்தேன் அந்த மூணு நாள் படிக்கும் போதுதான் என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத சில மாற்றங்கள் என் மனதுக்கு ஏற்பட்டுச்சு என்ன ஏற்பட்டுச்சுன்னா இந்த புத்தகத்துல நம்ம படித்த வரலாறுல உள்ள மனிதரை போலத்தான் ஒரு மனிதர்கிட்ட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அந்த புத்தகத்தோட பேரு வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண அமுத மொழிகள் ஐயாவுடைய திருவுருவத்தை கனவுல பார்த்த பிறகு முன்னாடி அவங்க இருக்கிறது காரணமே அந்த கனவுதான் அதுல இருந்து என்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மொத்தமாக தலைகீழ மாற ஆரம்பிச்சது இறைவன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் முன்ஜென்ம தொடர்பை ஞாபகப்படுத்துறதுக்காக இங்க ஏதாவது ஒரு சம்பவத்தை உருவாக்குவாரு நீ வந்து இதுக்கு முன்னாடி பல பயணங்கள் பண்ணிருக்கலாம் அத நீ வந்து பல பிறவிக்கு அப்புறம் இப்ப மறந்து இருக்கலாம் அது அந்த நினைவை தூண்டுவதற்காக சுகமே சொல்லுவ சாமி நமோ நாராயணா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடம் பேசிக்கிட்டு இருக்கோம் சாமி கண்டிப்பா ஒன்றரை வருடம் இருக்கும் ஒன்றரை வருடம் பேசிகிட்டு இருக்கோம் சாமி எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன் இல்லை சாமி சிங்கப்பூர் வந்திருக்கேன் பாம்பே வந்திருக்கேன் சென்னை வரப்போ கண்டிப்பாக வருவோம் அப்படின்னீங்க கண்டிப்பாக ஆக்சுவலி இந்த பதினாறு கார்த்திகன் டெம்பிள் போகிறோம் ஹிமாலயாஸ்க்கு நான் அதுக்கு முன்னாடி முருகர் அவங்க அனுப்பிச்சு விட்டு இருக்காரு பேசுறதுக்கு நாராயண அவருடைய ஆசீர்வாதம் இருந்தாதானே மக்களிடம் உரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமா நிச்சயமா இல்லைன்னா நடக்காது நிச்சயமா ஏன்னா நம்ம மக்களுக்கு ஆன்மீகம் குறித்து நிறைய விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பா பேசும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும் மக்களுக்கு கண்டிப்பா சாமி நீங்க குருட்ட போனது எப்படி நம்ம குருட்ட போனது என்னோட குரு பேர் வந்து யோகி ஸ்ரீ ராமானந்த குரு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும் தெரியும் நிறைய பேருக்கு தெரியும் நிறைய பேருக்கு தெரியும் நான் என்னோட குருஜியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் பார்த்தேன் நான் பொதுவாக எல்லாருமே வந்து குருன்னா எங்கேயோ ஒரு மலையில இருந்து தேடி போய் பார்ப்பாங்க இல்லை ஒரு புனிதமான கோவில் வளம் வரும்போது அவர்களுக்கு வந்து அவருடைய குரு கிடைப்பாங்க உள்ள தேடுதல்கள் தொடங்கின பிறகு குரு கிடைப்பாங்க ஆனால் எனக்கு மட்டும் ரொம்ப வித்தியாசமான ஒரு வாழ்க்கையில் என்னோடய குரு கிடைச்சாங்க எப்படி கிடைச்சாங்கன்னா என்னோட குரு வந்து என்னோட தாய் மாமா ஏன் தாய் மாமா அப்படிங்கறத அழுத்தமா சொல்றேன்னா நான் முன் ஜென்மத்துல ஏதோ ஒரு நன்மை செஞ்சிருக்கிறேன் கண்டிப்பா இல்லைன்னா அவரோட இருக்க பாக்கியம் கிடைக்குமா ஆமா ஏன்னா நான் ரொம்ப ஏதோ ஒரு நன்மை செய்யலைன்னா ஒரு ஜென்மம் மட்டும் இல்லை பல நிறைய ஜென்மங்கள்ல நான் வந்து ஏதோ ஒரு நன்மை செஞ்சிருக்கணும் இல்லைன்னா இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே கிடைக்காது ஒரு ஆறு என்னோட பூர்வீக ஊர் வந்து திருச்செந்தூர் தான் அங்கதான் நான் பிறந்தேன் தான் முருகர் இருக்காரு அங்கதான் பிறந்தேன் என்னுடைய அதுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ராணி மகாராஜபுரம்ங்கிறது என்னுடைய பூர்வீக ஊரு ஆனா பிறந்தது எல்லாமே நான் திருச்செந்தூர்ல தான் நான் வந்து கோபுரத்தை பார்க்காத நாட்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு ஆறு மாத குழந்தையா இருக்கும் போதே என்ன என்னுடைய பாட்டிகிட்ட தத்து கொடுத்துட்டாங்க என்னோட பாட்டி பேர் வந்து ஹரிச்சந்திர கனின்ட்டு பேரு எப்போவும் உண்மையே பேசுவார் ஹரிச்சந்திர மகாராஜோடைய பேரை என்னுடைய பாட்டிக்கு வச்சுருந்தாங்க என்னோட பாட்டியும் அதுக்கு அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே உண்மையை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டாங்க சிறு வயசுலேருந்து என்ன ஒம்பது வயது வரைக்கும் வளர்த்தாங்க அதற்கு பிறகு அவங்களோட வயது மூப்பு காரணமாக என்ன பண்ணாங்க என்னுடைய தாயார்ட்டை மீண்டும் அனுப்பி வச்சாங்க திருச்செந்தூருக்கு நான் அந்த நேரத்தில் ஏன் என்னை அனுப்புனாங்க அப்படின்ட்டு எனக்கு என்னுடைய பாட்டி மேலே ரொம்ப வருத்தம் இருந்தது அப்போ அந்த வயசில் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது இல்லை அப்பவும் எனக்கு கொஞ்ச நாளுக்கு பிறகுதான் புரிந்தது என்னுடைய பாட்டிக்கு அந்த நேரத்தில் உடல் உபாதைகள் நிறையா இருந்தது என்னோட வாழ்க்கை வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட தாயார்ட்ட வீண்டும் அனுப்பி வச்சாங்க ஆனாலும் என்னால் தாயார்கிட்டையும் நிம்மதியாக இருக்க முடியல பிறந்ததுலேருந்தே பாட்டியோட வாழ்ந்துட்டதுனால ஏதோ ஒரு அந்நிய வீட்டில் இருக்கிறதாகவே எனக்கு ஒரு உணர்வு இருந்தது அப்போது தான் என்னோட தாயார் என்ன சொன்னாங்க என்னுடைய தம்பி வீட்டுக்கு போ நீங்க நல்லா கவனிக்கணும் தம்பி வீட்டுக்கு போன்னு சொன்னாங்க ஆசிரமத்துக்கு போன்னு அவங்க சொல்லல அவர்களோட பார்வையில தம்பி என்னோட பார்வையில அந்த வயதுல மாமா அப்போ அங்க போ அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல நான் போகிறதுக்காக என்னுடைய அம்மா நிறைய கதைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க மாமா ஊர்ல நிறைய குரங்கு இருக்கு ஏன்னா அந்த வயது எனக்கு ஒன்பது வயது சின்ன பையனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும் இன்ட்ரெஸ்ட் வரணும்ல இருக்கு அங்க வந்து ஆட்டோ இருக்கு என்னுடைய தம்பி வீட்ல ஆட்டோ இருக்கு பக்கத்துல பெரிய கோவில் இருக்கு பக்கத்துல ஆறு ஓடுது நான் இந்த இதெல்லாம் கேட்க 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 எனக்கு எப்படியாவது அரகண்டநல்லூருக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு என்னுடைய மாமா வீட்டுக்கு போகே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு செய்து நான் எங்க அம்மா கிட்ட ஓகே சொன்னேன் என்னோட தந்தை திரு திருச்செந்தூர்லேருந்து ஒரு ட்ரெயினில் அழைச்சிட்டு திருநெல்வேலிக்கு வந்தாங்க திருநெல்வேலியிலேருந்து ஒரு ட்ரெயின் எடுத்து விழுப்புரம் வந்தாங்க விழுப்புரத்துலேருந்து ஒரு ட்ரெயின் பிடிச்சி அரகண்டநல்லூர் அரகண்டநல்லூருங்கிறது விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் பக்கத்தில் அரகண்ட இருக்குது அங்கே அழைச்சிட்டு வந்தாங்க வரும்போது நான் ரொம்ப கனவில் வந்தேன் என்னுடைய தாயார் ரொம்ப கனவுகள் சொல்லியிருக்காங்களே தாய் மாமா அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு கனவுல சொல்லியிருப்பாங்களோ அதே கனவோடு தான் நான் அரகண்டநல்லூருக்கு நான் வரேன் வரும்போது என்னுடைய எனக்கு முத நாளே அந்த கனவு உடைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு இருந்தது ஏன்னா நான் ஒரு விளையாட்டு சிந்தனையில் வரேன் இங்க வரும்போது அந்த காலத்தில் நீங்க வந்து பழைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் வாழ்ந்த காலத்தை காமிக்கணும்னா ஒரு பெரிய குடியில் அமைச்சிருப்பாங்க சுத்தி ஒரு வேலி போட்டிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்னை என்னுடைய தந்தை கூட்டுட்டு வந்து விடுறாரு எனக்கு இதை பார்க்கும்போதே எனக்கு ஏதோ ஓலை வீடு சுற்றி சுத்தி வேலி உள்ள ஒரு பெரிய ஒரு சாமி உருவம் இருக்கு வெளியே வந்து யாகம் பண்ற குண்டம் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு முதல் நாள் நம்ம தெரியாதனமா இங்க வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படி ஒரு உணர்வு எனக்கு மொதல் நாள் ஏற்பட்டுச்சு அடுத்த கொஞ்ச நாள் போக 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 இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும் நான் என்று ஆசிரமத்துக்குள்ள முதல்ல காலடி வச்சானோ அதுல இருந்து என்னுடைய குருவை தாய்மாமான்னு ஒரு வார்த்தை கூட நான் ஒரு நாளும் சொன்னதில்லை எல்லாருமே குருஜி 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 குருஜின்னு அழைப்பாங்க அதனால நானும் குருஜின்ட்டு அழைத்தேனே தவிர எனக்கு அவர்கிட்ட நெருங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட அந்த காலகட்டத்துல கிடைக்கல அவர் உங்களை சேம ட்ரீட் பண்ணியிருப்பாரு இருக்க குழந்தைகள் என்ன மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க விஜயராமன் நிறைய குருஜி வந்து நிறைய பேர் வச்சிருப்பாரு தத்தெடுத்து அந்த நிறைய டியூஷன் வந்துட்டு இருப்பாங்க படிப்புக்காக செலவு பண்ணுவாரு நிறைய குழந்தைங்க கொஞ்ச நாள் போக ஆரம்பிச்சது எனக்கு சாப்பாடு பிடிக்கல ஏன்னா அங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சாப்பாடு நீங்க நினைக்கிற மாதிரி இருக்காது மதியம் வேளை சமைக்கிறாங்கன்னா அந்த ஒரு வேளை சமைக்கும் போது மேலே எடுத்தா ரசம் அது கொஞ்சம் கிண்டுனா குழம்பு கீழே எடுத்தா பருப்பு கூட்டு இந்த மாதிரிதான் எங்களோட சாப்பாடு அந்த சாப்பாடு தான் இரவுக்கு வரும் அந்த சாதம் மீதுச்சுன்னா அடுத்த நாள் காலையில புளி சாதம் மாதிரி கிண்டுவாங்க இதுவே ரொம்ப கஷ்டப்பட்டமா கஷ்டப்பட்ட காலத்துக்குள்ளதான் நான் உள்ள இருந்தேன் எனக்கு இதெல்லாம் சாப்பாடு பிடிக்கல அது மாதிரி காலையில எந்திரிச்சு உடனடியா சாமிக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருவாங்க ஏன் எதுக்காக என்ன சொல்றோம் மந்திரம் என்ன சொல்றோன்னு தெரியாது ஆனா அவங்க சொன்னாங்க நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரிதான் காலம் போயிட்டு இருந்தது இடையில ஆசிரமத்தை விட்டு தப்பிச்சு ஓடிடணும்லாம் நிறைய வாட்டி தீர்மானம் பண்ணிருக்கிறேன் இந்த திருப்பு ஓடிடும் இங்க ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியல இதுக்கு மேல நம்ம இந்த ஆசிரமத்துல இருக்கவே கூடாதுன்னு நினைச்சேன் அப்போ ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசிரமம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இங்க இருந்து தப்பிச்சிடணும் ஒரு ஜெயில் மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சது ஒரே பூஜை யாகம் இறை நாமத்தை பத்தி பஜன் இல்லைனா உட்காந்து படிக்கணும் இல்லைனா அவர் சொல்றதை கேட்கணும் எனக்கு அந்த நேரத்துல ஒண்ணுமே புரியாது பள்ளிக்கூடம் போயிட்டு வரணும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரும்போது கூட கூட பசங்க வருவாங்க ஏதோ என்ன நம்மளை வந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் காவல் காத்துட்டு இருக்கிற மாதிரிதான் ஒரு எண்ணம் இருந்தது அதனால எப்பயும் ஓடிடணும் இந்த இடத்துல இருந்து ஓடிடணும் முடிவு பண்ணிட்டு ஆசிரமத்துல அங்க சாமிக்கு பக்கத்துல தேவி இருந்தாங்க அவங்க பேரு உஜிலா தேவின்னு பேர் அந்த தேவியோட பேரு அவங்க பாதத்துல பணம் வச்சுட்டு போவாங்க வர்றவங்க வந்து காணிக்க வச்சுட்டு போவாங்க நான் ஒரு கொஞ்சம் காணிக்கலாம் எடுத்துக்கிட்டேன் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து நண்பர்கள்ட்ட சின்ன சின்ன எல்லாம் கேட்டுக்கிட்டேன் நான் எப்படி திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்லாம் நான் கேட்டு வச்சிருந்தேன் அடுத்த நாள் கிளம்பிடணும் முடிவு பண்ணியாச்சு பணம்லாம் எடுத்து வச்சாச்சு காலையில் எல்லாரையும் மாதிரி ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் என்னோட குருவை பார்க்கறதுக்காக காலையிலே வர ஆரம்பிச்சிருப்பாங்க இருந்துலாம் வர ஆரம்பிப்பாங்க அன்னைக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு சம்பவம் நடந்தது என்னோட குருஜியை பார்க்கறதுக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு உள்ள ஒரு இளைஞன் வந்தாப்பு இளைஞன் வரும்போது இப்ப நம்ம நார்மலா நடந்து வர்ற மாதிரி வரல அவரு அவருடைய உடம்புல அங்கங்க டவலை வச்சு கெட்டி இருகலா பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க அவங்க எல்லாம் சொன்னாங்க இவருக்கு ஆவிய பிடிச்சிருக்கு அதனால குருஜியை பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக அழைச்சிட்டு வந்தாங்க ஆசிரமத்துல ஒரு முன்னாடி ஒரு சின்ன கொட்டாய் மாதிரி இருக்கும் அதுக்குள்ள அந்த பையனை காலையில சீக்கிரம் வந்ததுனால அடைச்சிட்டாங்க நாங்க எங்களோட வேலைகளை ரெகுலரான தினமும் என்ன நட என்ன நடக்கணும் பூஜைக்கான வேலைகள் எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறோம் என்னோட குரு வந்து காலையில பதினோரு மணிக்கு வர்றவங்களை பக்தர்களை பார்க்க ஆரம்பிப்பாரு அப்படிதான் வரிசையா எல்லாரையுமே பார்த்துட்டு இருந்தாங்க நான் இன்னைக்கு ஓட போறேங்கிற சந்தோஷத்துல இருக்கிறேன் எப்படி ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு மேல எல்லாருமே முடிஞ்சிரும் அப்போ குருஜி ஓய்வுக்கு பெறுவாங்க நம்ம அந்த பணம் இருக்கு எடுத்துட்டு ஓடிடணும் அப்படின்னு திட்டத்துலதான் இருந்தேன் அப்போ அங்க வரிசை எல்லாரும் பார்க்கும்போது இந்த பையனை குருஜ பாக்குறதுக்காக அழைச்சிட்டு போனாங்க குருஜியோட அறை பத்துக்கு பத்து அறை தான் சின்ன அறையில அவர் வந்து ஒரு கட்டில அமர்ந்திருப்பாரு இந்த பையனை உள்ள கூட்டு போறது எத்தனை பேர் கூட்டு போறாங்கன்னா அஞ்சு ஆறு பேர் இழுத்துட்டு போறாங்க இங்க கழுத்துல கழுத்துலலாம் துண்டு போட்டிருந்த அவர் ரொம்ப திமிறான் அந்த பையன் ஆவி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாம் கிட்டே நிக்க முடியல ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை பிடிச்சிட்டு குருஜி அறைக்கு உள்ள போனாங்க குருஜி அந்த பையனை பார்த்துட்டு ஒரே வார்த்தை சொன்னாரு எல்லாரும் வெளியே போங்க கதவை மூடிடுங்க அப்படின்னாரு அப்போ அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சொல்றாங்க நானும் அந்த ஊர்க்காரங்களை நானும் எட்டி பார்த்துட்டு இருக்கேன் என்ன நடக்குது ஏன்னா வித்தியாசமா இருக்குனால எட்டி பார்த்துட்டு இருக்கிறேன் அப்போ அந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க இல்லைங்கய்யா இவர் வந்து ஆவி பிடிச்சி எல்லாருமே அடிச்சிட்டு இருக்காரு உங்களை ஏதாவது கை ஏதாவது நீட்டிடக்கூடாதுனால நாங்கள் கூட நிற்கிறோம் யாரும் வேண்டாம் வெளியே போங்க அப்படின்ட்டாரு எல்லாரும் வெளியே போயிட்டாங்க கதவை மூடியாச்சு கதவை மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கும் கதவை திறக்கிறதுக்கு அந்த பையனே வந்தா கதவை தரந்தா எங்களால அந்த ஷாக இந்த பையனே கதவை தறக்குறான் இந்த பையனுடைய முகத்துல அவ்வளவு ஒரு சாந்தம் இருக்கு போகும்போது ஒரு ராட்சச மாதிரி அத்தனை பேர் பிடிச்சிட்டு போனாங்க ஒரு பதினாறு பதினேழு வயசு வாரிபனை ஒரு ஆறு ஏழு பேர் பிடிச்சிட்டு போறாங்க தும்றிட்டு இருக்கிறான் கத்திட்டு இருக்கிறான் நாக்க கடிக்கிறான் எல்லாம் கடிக்கிறான் ஆனா வரும்போது ஒண்ணுமே இல்லாம அப்படி ஒரு சாந்த முகமா வெளிய வந்தாப்ல ஒரு ஆஃப் அன் அவர் ஒன்னா இருக்கும் ஒன் அவர் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு அப்போ அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க ஆனா எனக்கு இது ஒரு பயமா இருந்தது ஏன் பயம்னா நம்ம இன்னைக்கு ஓட போறோம் குருஜி பாக்குறதுக்கு ஒரு பையன் வந்திருக்கிறாப்ல இந்த மாதிரி ஒரு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க இவன் சரியாயி போறான் குருஜி நம்மள ஏதாவது பண்ணிடுவாரோ ஓட விடாம அப்படின்ட்டு நானும் இந்த சிந்தனையில ஓடிட்டே இருக்குது ஒரு மூணு மணிக்கு பிறகு குருஜி ஆகாரம் உணவு எடுத்துக்கிறதுக்காக அமர்ந்து இருந்தாரு அப்போ நாங்கள் எல்லாரும் சுத்தி இருந்தோம் சந்தானசா இருந்தாரு குருஜியோட சீடர் கோவிந்த சுவாமி ஐயா இருந்தாங்க வெங்கட் வெங்கட்ராமன் சொல்லிட்டு இருந்தாரு அவரும் இருந்தாரு எல்லாருமே இருந்துட்டு இருந்தாங்க அப்போ நானும் ஒரு ஓரமாக அமர்ந்து இருக்கிறேன் சாப்பிடும்போது எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அமர்ந்திருந்து உணவுன்றது ஆசிரமத்தில் வளர்க்கும் அப்போ நானும் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தேன் அப்போ குருஜியோட சீடர் சந்தானம் ஐயா வந்து குருஜி கிட்ட கேட்டார் குருஜி அந்த பையனுக்கு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாரு அவரு ஆகாரத்தை எடுத்துக்கிட்டே சொன்னார் சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு ஒண்ணுமே இல்லைப்பா பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சுட்டு இருந்தான் பன்னெண்டாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்டான் இது அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அடிச்சு விடுவாங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அடிச்சு விடுவாருன்ட்டு வீட்டில் நடக்க நடிக்க ஆரம்பிச்சா அதே நடிப்போட என் முன்னாடி வந்தா மூஞ்ச பார்த்தா தெரியாதா பெய் பிடிச்சிருக்கா பிடிக்காதான்ட்டு இவன் நடிக்கிறான்னு தெரிஞ்சுதான் கதவை மூட சொன்னேன் அவனை கூப்பிட்டு வயசானவங்க ரெண்டு பேர் இருக்கு இருக்கிறாங்க அப்பா அம்மா வயசானவங்க நீ ஒரே பையன்தான் அதனால அவங்களுக்கு துன்பம் கஷ்டம் எதுவும் கொடுக்காத அவங்க அப்பா அம்மாக்கிட்டையும் ஃபெயிலானது இவனுடைய கிரகத்தாலதான் இவனோட கிரக நிலை சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு பொய் சொல்லிக்கிறேன் ஆவியம் உள்ள வந்து சேட்டை சொன்னதாவே சொல்லிடுறேன் அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க ஆனா அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு அட்வைஸ் பண்ணிதான்ப்பா அனுப்பினேன்னு அம்மா அப்பாவுக்கு அதே அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க இத நான் கேட்டேன் பாத்தீங்களா எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு நம்ம ஓடுனா குருஜி மந்திரம் போட்டு நம்மள பிடிச்சிருவாரு அதனால நம்ம ஆசிரமத்தை விட்டு வெளியே போக கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த காணிக்கையை கொண்டு போய் மீண்டும் அந்த தேவி பாதத்துல வச்சிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுல இருந்து தான் என்னோட உடைய வாழ்க்கை தொடர ஆரம்பிச்சது தொடர ஆரம்பிச்சதுன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இருந்து வெளியே போக முடியாது நம்ம உள்ள வந்துட்டோம் இனி உள்ள போக முடியாதுங்கிற ஒரு நிலை அந்த டைம் தான் ஏற்பட்டுச்சு அவரோட இருக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க முடி அது வேற வழி இல்ல வெளிய போனா மந்திரம் போட்டு பிடிச்சிட்டாருன்னா அந்த வயசுல நான் அப்படி சிந்திக்கிறேன் இப்ப எனக்கு நினைக்கிறேன் அவர் என்ன விட்டுருலாம் விட்டுருக்கலாம் இப்ப என்ன தோணுதுன்னா நான் இருக்க வைக்கிறதற்கான ஒரு காரணம் சில இது இயற்கையை உருவாக்கி இருக்கு உருவாக்கி இருக்கு அந்த இயற்கை அன்னைக்கு அது உருவாக்கலன்னா இன்னைக்கு நான் எங்க ஊர்ல ஒரு இருக்கலாம் ஏதாவது ஏதாவது வேலை பார்த்திருக்கலாம் இல்லன்னா ஒரு மளிகை கடை வச்சிருந்திருக்கலாம் இப்படி உங்ககிட்ட பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கூட எனக்கு அது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயத்துல நம்மளோட வாழ்க்கையில அந்த பாதை மாத்துங்கிறது நான் அன்னைக்கு இப்போ புரியுது நிச்சயமா அப்ப அந்த நேரத்துல எனக்கு புரியல அப்போ எனக்கு அது சிறைச்சாலை ஆனா இன்று அந்த நேரத்தை நான் நினைக்கும் போது எனக்கு பொற்காலம் அதுதான் நான் இப்ப வாழ்றது கூட நான் பொற்காலமா நான் நினைக்கல அவர் கூட அந்த நேரத்துல இருந்தது தான் நான் நான் நினைக்கிறேன் நிச்சயமா அதுதான் உண்மையும் கூட எந்த இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு ஏன்னா நீங்க நம்பாமே தான் இருந்தீங்க சரி சொல்றத சொல்லுவோம்னு சொல்லிட்டு இருந்தீங்க ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு வந்து ஒரு ஞானம் கிடைச்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு அது எந்த இடத்துல கிடைச்சு ஆ இது நல்ல கேள்வி எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படியே போயிட்டு இருந்தது காலம் ஓட முடியாத ஆசிரமத்தை விட்டு எல்லா வேலையும் செஞ்சாகணும் காலையில ஆனா செடிகளுக்கு தண்ணி எடுத்து ஊத்தணும் ஆஹ் ஆசிரமத்தை எல்லாத்தையும் பெருக்கணும் அதுக்கப்புறம் சாமிக்கு பூ வாங்கிட்டு வரணும் இப்படியே ஒவ்வொரு வேலைகளா ஆசிரமத்திலிருந்து எடுக்க எடுத்து செய்ய ஆரம்பிச்சேன் அப்போ எனக்கு இந்த ஆசிரமம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது நானே வந்து மொயல் குட்டி வாங்கிட்டு வந்து வளர்ப்பேன் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க ஏதாவது நாய்க்குட்டி கொண்டு வந்து வளர்ப்பேன் எதுவும் சொல்ல மாட்டாங்க பூனைக்குட்டி கொண்டு வந்து வளர்ப்பேன் எதுவுமே சொல்ல மாட்டாங்க இப்படியே போக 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 எனக்கு அந்த சிறைச்சாலை இல்லாம என்னுடைய இடம் என்னுடைய ஆசிரமம் அப்படிங்கிற ஒரு பாவனை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருச்சு போக காலம் ஒரே நாளில் நடக்கல ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் சொல்றாங்க குருஜி நம்ம சொல்றோம் குருஜி அவ்வளவுதான் காலையில எந்திரிச்ச பிறகு இரவு வரைக்கும் என்னென்ன ஆசிரம பணிகள் இருக்கோ அது எல்லாமே நான் செஞ்சுட்டு இருந்தேன் மந்திரங்கள் சொல்லும் போது கூட உட்காந்து சொல்லுவேன் ஆனா ஏன் சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்கலாம் எனக்கு ஒரு காரணமும் தெரியாது இப்படியே போயிட்டு போது எனக்கு ஆசிரமத்துல காய்கறி வாங்குறதுக்கான பொறுப்புகள்லாம் எனக்கு கொடுக்குறாங்க எனக்கு அது கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் என்னன்னா மத்த வேலைகள்லாம் எனக்கு குறைஞ்சிரும் காய்கறி ஒரு கொஞ்சோண்டு அழுகி இருந்தாலும் கருப்பு இருந்தாலும் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போய் மாத்தப்போ ஏன்னா இத வச்சுதான் அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே உணவு அல்ல ஒரு பழங்கள் ஒரு தக்காளி கொஞ்சம் அழகி இருந்தா கூட நிறைய பேருக்கு அது கிடைக்காது அந்த நேரத்துல அதற்காகவே எங்களை மீண்டும் மீண்டும் அனுப்பி விடுவாங்க அப்போ இதுல நான் கரெக்டா சரியான முறையில செஞ்சதுனால ஓகே இவர் வந்து காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்பல அப்படிங்கிற ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்தாங்க கொடுக்கும்போது எனக்கு சந்தோஷம் மற்ற வேலைக்கெல்லாம் குறைஞ்சு போச்சு இந்த காய்கறி வாங்கணும் வேற எந்த வேலையுமே கிடையாது இப்படி போயிட்டே இருந்தது ஒரு நாள் விதி எனக்கு வந்து ஒண்ணு பண்ணும் பத்து வருடத்துக்கு பத்து வருடம் வந்து என்ன ரஜினி வந்து எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு எனக்கு வந்து பத்துக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பத்து வயது வரைக்கும் என்னுடைய பாட்டி வீட்டுல வளர்ந்து திரும்பி பத்து வயதுக்கு வரைக்கும் ஆசிரமத்துக்குள்ளே இருக்கிறேன் ஆனா ஆசிரமத்தை பத்தி தெரியாம இருக்கிறேன் ஒரு அஞ்ஞானியா இருக்கிறேன் கடைசி பத்தாவது வருடம் முடியும் போது ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்குது காய்கறி வாங்குறதுக்கு எழுதுறதுக்காக பேப்பர்லாம் எல்லாம் தேடும் போது அன்னைக்கு பேப்பர் எதுவுமே கிடைக்கல என்னோட குருஜி வந்து புத்தகம் பிரியர் அவர் நிறைய புத்தகங்கள் வாங்கி வச்சிருப்பாரு நான் பேப்பர் தேடும் போது அவருடைய ஒரு புத்தகத்தை எடுத்து கடைசி பக்கத்தை மட்டும் கிழிச்சு காய்கறி வாங்குறதுக்காக எடுத்துட்டு வந்தேன் எடுத்துட்டு வந்து அல்ல காய்கறி எல்லாம் வாங்கி எழுதி காய்கறி எல்லாம் வாங்கிட்டேன் இந்த தகவல் எப்படி குருஜி கிட்ட போச்சுன்ட்டு எனக்கு தெரியாது ஒரு மாலை ஒரு ஆறு மணி ஏழு மணி இருக்கும் என்னை கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க நான் போனேன் ஏன்னா அவர் கூப்பிடுறதே ஒரு பெரிய விஷயம் நாங்க எங்க எங்களை எங்களை எல்லாம் சிந்தனை அவர் சிந்திக்கிறாரா அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது அவர் சிந்திக்கவே எங்களோட சிந்தனை எங்களோட சிந்தனை அவருக்குள்ள வருமானே எங்களுக்கு ஒரு அதுக்கு அவசியம் இருந்திருக்காது இருந்திருக்காது எல்லாருமே அவங்க அவங்களோட பணிகளை அவங்க அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க குருஜிக்கு சேவை செய்யறவங்க ஒவ்வொருத்தவங்க மாத்தி மாத்தி எனக்கு நேரம் கிடைக்காதான்னு ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு இருப்பாங்க அப்ப எங்களை என்ன பத்தி சிந்திக்கிறதுக்கான அவருக்கு ஒரு வாய்ப்பே இருந்திருக்க வாய்ப்பே இல்லை என்ன கூப்பிடறாரு கூப்பிட்டோன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் குருஜி கூப்பிடறாங்க குருஜி கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன சாயங்காலத்துல இருந்து தேடிட்டு இருந்திருக்காங்க நான் வந்து கொஞ்சம் பொருளாக வாங்குறதுக்கு வெளியே போயிட்டு திருக்கோவில் ஒரு மார்க்கெட் எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வரேன் அப்ப என்ன கூப்பிட்டனோன்னு நானும் சந்தோஷமா குருஜி பக்கத்துல அவர் கட்டில உட்காந்துருக்காரு நான் கீழே அவர் பக்கத்துல அமர்ந்துருக்கிறேன் என்ன குருஜி அப்படின்னு கேட்கும்போது இன்னைக்கு காலையில இருந்து என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு அவர் கேட்டாரு குருஜி கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு விளையாட்டு நிச்சயமா இருக்கும் அவரு என்னெல்லாம் என்ன கேட்பாரோ அதை நம்ம சொல்லணும் நான் சொல்றேன் காலையில இத்தனை மணிக்கு எந்திரிச்சேன் இங்க கு போய் குளிச்சேன் சாமிக்கு பூ பறிச்சு வச்சுட்டேன் ஏன்னா அவர் வேலையை கேட்கிறாருங்கிறவரோட மனோபாவத்துல வே பூவெல்லாம் பறிச்சு வச்சுட்டேன் இந்த சைடு பத்து குடம் தண்ணி எடுத்து விட்டேன் இந்த சைடு பத்து குடம் தண்ணி எடுத்து விட்டேன் உள்ள தொட்டி குருஜி குளிக்கிறதுக்காக தண்ணி எடுத்து வச்சு எல்லாம் வரிசையை அடிக்கிட்டே வர வடிக்கிட்டே வரும்போது காய்கறி வாங்கி வச்சேன் இப்படி எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது எல்லாத்தையும் கேட்டுட்டு அவரு என்ன பண்ண அந்த காய்கறி வாங்குற இடத்துல ஒரு நிறுத்து நிறுத்தினார் நீ எங்க போய் காய்கறி வாங்கின இந்த கடையில சரி என்னென்ன பொருளா வாங்கின அதே நான் சொன்னேன் அப்ப எதுல எழுதிட்டு போன அப்படின்னு கேட்டாரு பேப்பர்ல எழுதிட்டு போனேன் அந்த பேப்பர் எங்க கிடைச்சது அப்பம்தான் எனக்கு குருஜி ஏதோ ஒரு உள் எண்ணத்துல வச்சுட்டு என்ன கேக்குறாங்க நான் நினைச்சிட்டு இன்னைக்கு என்ன நடக்குது நடந்ததுன்னு கேக்குறாரு அவரு நான் நினைச்சேன் நேரா குருஜி கிட்ட சொன்னேன் நான் அந்த மாதிரி ஒரு புத்தகத்துல இருந்து எடுத்தேன் அந்த புத்தகத்தை நீ இப்ப எடுத்துருவா அப்படின்னாரு ஓடி போயிட்டு அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன் அந்த புத்தகம் வந்து மூணு பாகம் இருந்தது குருஜி எடுத்துட்டு வர சொன்னதுனால எடுத்துட்டு வந்து அவர்ட்ட கொடுத்தேன் அவர் என்ன சொன்னாரு இந்த மூணு புத்தகத்தை நீ படித்து முடிக்கிற வரைக்கும் என் கண்ணு முன்னாடி விட்டு நீ நகரக்கூடாது உனக்கு சாப்பாடா தானா வந்துடும் நீ எந்திரிச்சு குளிக்கணும்னு நினைக்கிறியா எந்திரிச்சு குளிச்சுட்டு திரும்பி இங்க வந்துடும் படுக்கணும்னு நினைக்கிறியா இந்த என் கண்ணு முன்னாடி தான் படுக்கணும் இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுத்தாரு ரொம்ப நாள் தண்டனை இல்லாம ஆசிரமத்துல சுதந்திரமா இருந்தோன்னு எனக்கு அன்னைக்கு என்னோட குருஜி மேலலாம் எனக்கு ரொம்ப மனம் வருத்தமா தான் இருந்தது ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம் ஆசிரமத்துல இருக்க ஒரு பொருள் தான வாங்க போனோம் அது ஒரு பேப்பர் தானே எடுத்தோம் பேப்பர் தான எடுத்தோம் நடு பக்கத்துல இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல கடைசி பக்கம் அப்ப எனக்கு ரொம்ப குருஜி மேல எனக்கு வருத்தம் இருந்தது நான் உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சேன் மொத பக்கம் ரெண்டாவது பக்கம் மூணாவது பக்கம் ஒரு நூறு நூத்தம்பதாவது பக்கம் தாடும் போது நம்ம மனசு என்ன பண்ணனும்னு கேட்டிங்கன்னா சில விஷயத்துல புதுசா ஆரம்பிக்கும் போது மனம் ஒன்றலனா என்ன பண்ணனும்னு கேட்டிங்கன்னா பல விஷயங்களை சிந்திச்சுகிட்டே இருக்கும் மனம் ஒன்றிடுச்சுன்னா மற்ற விஷயங்கள மறந்துட்டு இந்த விஷயத்துல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடும் அதே மாதிரிதான் எனக்கு ஒரு நூறு பக்கத்தை தாண்டின பிறகு பக்கத்துல இருக்கிறவங்கள மறந்துட்டேன் எல்லாருமே மறந்துட்டேன் வேலையை மறந்துட்டேன் எல்லாம் மறந்துட்டேன் நான் அந்த புத்தகத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டேன் படிக்கிறேன் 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 தொடர்ந்து விடாம படிக்கிறேன் ஏதாவது எனக்கு எல்லாமே சாப்பிடுறதுக்கு முன்னாடி கொண்டு வச்சிருவாங்க சாப்பிட்டுருவேன் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி புத்தகத்தை படிக்கிறது தூங்கி எந்திப்பேன் தூங்கி எந்திரிச்சிட்டு புத்தகத்தை படிக்கிறது இப்படியே மூணு நாள் அந்த புத்தகத்தை படித்தேன் அந்த மூணு நாள் படிக்கும் தான் என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத சில மாற்றங்கள் என் மனதுக்கு ஏற்பட்டுச்சு என்ன ஏற்பட்டுச்சுன்னா இந்த புத்தகத்துல நம்ம படித்த வரலாறுல உள்ள மனிதரை போலத்தான் ஒரு மனிதர்கிட்ட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த புத்தகம் வேற அந்த மனிதன் வேற கிடையாது அப்படிங்கிற உணர்வு எனக்கு அந்த புத்தகங்க படிக்கும் படிக்கும் போது தான் எனக்கு கிடைச்சது அந்த புத்தகத்தோட பேரு வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண அமுத மொழிகள் பேரு அந்த புத்தகத்தோட பேரு எனக்கு அவர் யாருன்னு தெரியாது அந்த ராமகிருஷ்ண அமுத அந்த புத்தகத்தோட பேரு தெரியும் அவருடைய வரலாறு தெரியும் அவ்வளவு அவர் எங்க பிறந்தாரு என்ன பிறந்தாரு ஆரம்பத்துல சொல்லப்பட்டாலும் எனக்கு இந்த புத்தகத்துல இருக்க மனிதரையும் ஆசிரமத்துல இருக்கக்கூடிய குருஜியும் நான் ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் புத்தகத்தை மடித்து முடிச்சாச்சு மூணாவது நாள் நல்ல இரவு நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன் அன்னைக்கு பௌர்ணமி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு ஆனா அது என்ன மாத பௌர்ணமின்னு எனக்கு ஞாபகம் இல்லை அன்னைக்கு பௌர்ணமி நல்லா வெளிச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆசிரமத்துல மெடிடேஷன் பண்றதுக்கு எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க ஆனா நான் புத்தக பக்கத்துல உட்கார்ந்து இருக்கேன் அப்போ நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கனவு வரும் கனவுல பல ரொம்ப பல பழமையான ஒரு சமையல் கட்டு ஒரு ஓலை குடிசையான சமையல் கட்டு அந்த சமையல் கட்டுல ஒரு சாது சமைச்சிட்டு இருக்காரு நான் கீழே உட்காந்து அவர் சாப்பாடு தருவாரான்னு சொல்லிட்டு காத்துட்டு ஏங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன் அவருடைய ரெண்டு காலை பாக்குறேன் இன்னும் எனக்கு நல்ல ஞாபகம் ரொம்ப வெளிச்சமா அழகா இருந்து அந்த காலை அவ்வளவு அழகா இருந்தது எனக்கு அவரு சமைச்சிட்டு எனக்கு திரும்பி குனிஞ்சு எனக்கு கொடுக்குறாரு குனியும் போது அவர் முகத்தை பார்த்தேன் ரொம்ப பிரகாசமா இருந்தது ரொம்ப அழகா இருந்தாரு இவரை நான் எங்கேயோ பாத்துருக்கிறேங்கிற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு அவர் கொடுத்த அந்த இனிப்பை நான் வாங்கி சாப்பிட்டேன் திடீர்னு விழிப்பு வந்துருச்சு ஆனா இப்போ உங்ககிட்ட சொல்றேன் இது எனக்கு கனவா நெஜமான்னு இன்னும் எனக்கு தெரியல நான் எல்லாரும் கேட்கும்போது நான் கனவுன்னு சொல்றேன் ஆனா எனக்கு அந்த சுவை உணர்வு எனக்கு இன்னும் இருக்கு அந்த அந்த கனவுட நான் சொல்லக்கூடிய அந்த சுவை உணர்வு இன்னும் எனக்கு இருக்கு என்னோட என்னுடைய சதை இல்ல என்னுடைய கூட ஃபீல் ஃபீல் பண்ண முடியுது அந்த உணவு அந்த சுவையோட இது இருக்கு அது கனவா இல்லைன்னு எனக்கு தெரியாது எந்திரிச்சிட்டேன் இவரை எங்கேயோ பார்த்தேன்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு முழுசும் தேடி இருக்கேன் இரவு மூணு மணி நாலு மணி இருக்கும் தேடிட்டே இருக்கிறேன் ஒரு இடத்துல அவருடைய உருவத்தை பாத்துட்டு இவரதான் நான் கனவுல பார்த்தேன் அப்படிங்கறதுல நான் உறுதியாயிட்டேன் எனக்கு தெரியல கனவுல பார்த்தது இவர்தான் தெரிஞ்சு போச்சு ஆனா பேர் எனக்கு தெரியாது குருஜோட சீடர் சந்தானம் அவர் ஐயா வந்து காலையில ஒன்பது மணிக்கு தான் ஆசிரமத்துக்கு வருவாரு அவர் வர்றதுக்காக காத்திருந்தேன் அவர் வந்த உடனடியா அவர் அப்படியே அழைச்சிட்டு போயிட்டு சாரி ஐயா இது யாரு அப்படின்னு கேட்டேன் அப்ப அவரு இவர தெரியலையா உனக்கு இத்தனை வருஷம் நீ ஆசிரமத்துல இருக்க இவர உனக்கு தெரியல அப்படின்னு கேட்ட இல்ல எனக்கு தெரியலங்க போதா இவருதான் விவேகானந்தர் அப்படிங்கிறாரு அப்ப அப்ப வரைக்கும் நம்ம அஞ்ஞானியா தான் இருந்திருக்கோம் அஞ்ஞானியா தான் எனக்கு வந்து நான் அவருடைய படத்துக்கும் பூஜை பண்ணி இருக்கிறேன் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் பூஜை பண்ணி இருக்கேன் சாரதா தேவி அம்மாக்கும் பூஜை பண்ணி இருக்கிறேன் ஆனா அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் ஏன் யாருன்னு தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்னுடைய மனம் வந்து விளையாட்டு மனமா இருந்தது இந்த மகான்களை பத்தி புரிதல் எனக்கு அந்த வயதுல கிடையவே கிடையாது கிடையாது இன்னொரு விஷயம் சொன்னதை செஞ்சிருவோம் அவ்வளவுதான் அவ்வளவுதான் கடமை என்ன சொன்னதை செய்யல என்ன தப்பா போயிடும் ஓடிட்டு ஓடிட்டே இருக்கு எனக்கு இது எதுவுமே தெரியாது ஆனா அந்த கனவுக்கு பிறகு எனக்கு இன்று நான் உங்க முன்னாடி இருக்கிறது காரணமே அந்த கனவுதான் அதுல இருந்து என்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மொத்தமாக தலைகீழ மாற ஆரம்பிச்சது ஆசிரமத்தில் என்னோட குரு பக்கத்துல அவருக்கு சேவை செய்யறதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து உடனடியாக கொடுக்கப்பாது ஒரு ரெண்டு மூணு மாதத்துல பாத்தீங்கன்னா ஆசிரமத்தில் அவர் பக்கத்துலேயே அவருக்கு சேவை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அப்போ வந்து சங்கர்னு ஒரு ஐயா வந்து குருஜிக்கு சேவை பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ அவங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரு ஊருக்கு கிராமத்துக்கு கிளம்பி இருந்தாரு அந்த பொறுப்பு எனக்கு கிடைச்சது அசமத்துல மற்ற எல்லா பணிகளும் எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு ஆனா அவருடைய அருகில போறதுக்கு கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ராமகிருஷ்ண அமுத மொழிகள் படித்து முடித்த பிறகு விவேகானந்தர் ஐயாவுடைய திருவுருவத்தை கனவுல பார்த்த பிறகு எனக்கு வந்து குருஜியோடைய அருகில எனக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் அவர் பக்கத்துல இருக்க வாய்ப்பு கிடைச்சதுதான் நான் நினைக்கிறேன் என்னோட வாழ்க்கையோட திருப்பத்துக்கு காரணம் அந்த ராமகிருஷ்ண அமுத மொழிகள் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் விவேகானந்தர் தான் இவங்க இல்லைன்னா நான் உங்க முன்னாடி நான் இருந்திருக்க முடியாது என்னோட குருவை நான் தெரிஞ்சிருக்க முடியாது நிச்சயமா நீங்க இந்த குருக்கிட்ட சொல்லிருக்கீங்களா இந்த நம்ம கணவன் வந்து சொல்லிருக்கீங்களா நான் அப்ப அவர்கிட்ட நான் சொல்லல ஆனா நான் ஆசிரமத்துல இருக்க எல்லாத்துலயும் சொல்லிருக்கேன் சந்தான ஐயாட்ட சொல்லியிருக்கிறேன் கோவிந்தசாமி ஐயாட்ட சொல்லியிருக்கிறேன் அங்கே யாரெல்லாம் வராங்களோ ஏன்னா அந்த வயதில் எனக்கு வந்து யாட்டை நான் இப்படி பார்த்தேன் இவரை தான் பார்த்தேன் இவரை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் அப்போ நான் ஒரு குறிப்பிட்ட பிறகு எனக்கு குருஜி கூட ரொம்ப அவருக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை நான் இதை பத்தி பேசியிருக்கேன் அப்போ அவர் சொன்னார் ஒரு பதில் இறைவன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் முன்ஜென்ம தொடர்பை ஞாபகப்படுத்துறதுக்காக இங்கே ஏதாவது ஒரு சம்பவத்தை உருவாக்குவாரு நீ வந்து இதுக்கு முன்னாடி பல பயணங்கள் பண்ணிருக்கலாம் அத நீ வந்து பல பிறவிக்கு அப்புறம் இப்ப மறந்து இருக்கலாம் அது அந்த நினைவை தூண்டுவதற்காக அது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு நீ பல பிறவைகள் இந்த பயணம் பண்ணாதான் இன்று இந்த இடத்துக்குள்ள நீ வர முடியும் நீ வந்து நான் இதை தெரியாம செஞ்சேன் தெரிஞ்சு செஞ்சேன் அப்படின்னு தெரியாம செஞ்சாலும் நீ செஞ்ச இல்ல பூஜை பண்ணியிருக்கிற மெடிடேஷன் உட்காந்து பண்ணியிருக்கிற பூ வாங்கி கொடுத்துருக்க பூ வாங்கி கொடுத்துருக்க சாமி அலங்காரம் பண்ணி இருக்கிற சொன்ன ஒரு வார்த்தை தொடர்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம மீண்டும் தெரிய தூண்டுவதற்காக அந்த சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார் நிச்சயமா குருஜியோட இருக்கப்ப நிறைய மிராக்கள்ஸ் நடந்திருக்கும் ஆஹ் நிறைய அந்த மிராக்கள்ஸ் ரெண்டு மூணு சொல்லுங்க நம்ம உறவு கண்டிப்பா ஒரு மிராக்கல் நான் சொல்ல விரும்புறேன் ஒரு முறை